نعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمداً عبده ورسوله. صلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد اوذ بالله من الشيطان الرجيم هل ادلكم على تجاره تنجيكم من عذاب اليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله باموالكم وانفسكم ذلكم خير لكم ان كنتم تعلمون صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم من دعا الى هدى فكان له من الاجر مثل اجور من تبعه لا ينقص ذلك من اجورهم شيئا صدق رسول الله صلى الله عليه وسلم சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து பாதுகாக்கக்கூடிய சொந்தமானதாகும் என்ற கருணையும் சலாம் எங்களுடைய தலைவர் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக அல்லாஹுவின் நல்லடியார்களே சகோதரர்களே அல்லாஹு அலாவுடைய கற்றளைகளை முழுமையாக எடுத்து நடக்கும் படி முதற்க நடிகனுக்கும் அப்பால் உங்களுக்கும் அண்மையுடன் கட்டளையிடுகின்றேன் அல்லாஹின் நல்லடியார்களே சகோதரர்களே அல்லாஹ் சுபஹான இந்த உலகத்தை படைத்த நோக்கம் மனிதனுக்கு தேவையான சகல ஏற்பாடுகளையும் செய்து அவன் ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு அல்லாஹ் படைத்ததாக சொல்றார் உண்மையிலே சொல்ல போனா நாங்க அல்லாவ வணங்கித்தான் அல்லாஹ் வணங்கப்படணும் என்பது இல்லை நாங்க அல்லாவை ஞாபகப்படுத்தித்தான் அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்படணும் என்பது இல்ல அல்லா சுபான் வணங்குறதுக்கு அவனால் படைக்கப்பட்ட சகல படைப்பினங்களும் அல்லாவை ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பதாகத்தான் ஒரு ஆண்கள் அல்லாஹ் சொல்றாரு மாற்றமாக நாங்க செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் இது ஜும்மாக்கு வாரதா இருந்தாலும் சரி அல்லது வேற வேற எங்கட அஞ்சு நேர தொழுக நோம்பு சக்காத் ஹஜ் இத போல சகல அமல்களும்

உலக மக்கள் சகல படைப்பினங்களை விட்டும் தேவையற்றவர் மேலான கதியமான சொல்ல உத்தர் ஹஜ்ஜிக்கு போறதுனால அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் அவருடைய வறுமை நீக்கப்படும் இந்த ரெண்டு விஷயம் ஹதீஸ்ல குறிப்பா சொல்லப்பட்டது ஹஜ்ஜால ரெண்டு துணியா அடிப்படையிலும் பாக்கியம் கிடைக்குது தீனுடைய அடிப்படையிலும் பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்குது அவ்வளவு பாவமும் மன்னிக்கப்படுவது ஒரு புள்ள தாயுடைய வயிற்றுல இருந்து இப்பதான் வெளியாவது என்றா அந்த புள்ளைக்கு கிட்ட எந்த பாவமும் இருக்காது அந்த பிள்ளை எந்த பாவத்தையும் இடுபட்ட இல்ல அதே மாதிரி ரசூலுல்ல சொன்னாங்க ரஜாக்க யௌமி வலஜத்து உம்மு ஒரு புள்ள ஒரு தாய் புள்ளைய பெற்றெடுக்க கொல எப்படி அந்த புள்ளை பாவமற்ற அற்ற வருவதோ வருதோ ஹஜ்ஜ மொராயாக மன் ஹஜ்ஜா வலம் யர்ஃபஸ் வலம் யஃப்சக் அப்படி சொன்னாங்க யார் ஹஜ்ஜ் செய்தாரோ தொழால சேதால எந்த தவறுகள் பாவங்களும் செய்யாமல் முறையாக யார் ஹஜ் செய்கிறாரோ அவருக்கு கிடைக்கக்கூடிய கூலி நன்மை இந்த பெரிய பாக்கியம் கிடைக்கிறது என்று நம்பி சொல்லலாரிசுரம் சொல்றாங்க தபியோ பைனல் ஹஜ்ஜி வானோ உமரா ஃபைந்தோமாயூன் ஃபியானி அல்ஃபாக்கர் அவர் தூனூ ஹஜ் உம்ராவை செய்யுங்க இதோ இதோ உங்களோட பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிக்கும் உங்களோட வறுமையும் நிற்கும் என்றாங்க நம்பி சொல்லலாரி அப்போ இதால பெனிஃபிட் யாருக்குன்னா எங்களுக்கு தான் அஞ்சு நேரம் தொழுவோம் ஆபீஸ்ல இருந்து கடையில இருந்து பஜார்ல இருந்து வேலை வச்ச எல்லாம் முன் பின்னாக்கிட்டு ஓடி ஓடி வாறோம் வந்து முறையாக தொழுறோம் இந்த தொழுகையை கொண்டு முழு பிரயோஜனமும் தான் தொழுகையை கொண்டு அல்லாஹ் ரிஸ்க்ல மறக்கத்து வச்சிருக்கிறான் மனசுக்கு நிம்மதியை வச்சிருக்கிறான் முகத்துல ஒளிய வச்சிருக்கிறான் சிறப்புகள் நிறைய இருக்குது தொழுகையை பத்தி சொல்றேன்டா கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹ் நல்லடியார்களே நோன்பு பிடிச்சோம் பசியில இருந்தோம் இரவேனெல்லாம் வணங்கிடும் இதான பிரயோஜனம் எங்களுக்கு தான் அல்லா ரொம்ப தெளிவா சொல்றான் நீங்க நன்மையான காரியங்களை செஞ்சா அதனுடைய நலம் உங்களுக்கே தான் நீங்க மாற்றமான வேலையை செஞ்சா அதனுடைய நஷ்டமும் உங்களுக்கு தான் ஹதீசுல ஹதீசு குதிசையில வந்துருக்கு அல்லா சொல்றதா நம்பி சொன்னாங்க

அந்தஸ்துல கண்ணியத்துல எதுவுமே கூட போறதில்லை இல்ல நீங்க எல்லாரும் தக்குவாதாரியா மாறினாலும் எனக் கொண்டு கூட போறது அதே போல அடுத்ததையும் சொன்னாங்க போலி கபி முல்கே இந்த அவ்வளவு மனிதர்கள் ஜின்கள் முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லோரும் ஆக கெட்ட மனிதன் எவனோன் என்றா உதாரணத்துக்கு அவனை போல எல்லாரும் மாறினாலும் என்ற ஆட்சி அதிகாரத்துல கண்ணியத்துல எதுவும் குறைய போறது மாற்றமாக நீங்க செய்யக்கூடிய நன்மைகளை தீமைகளை நான் பாதுகாத்து வச்சிருக்கிறேன் அதுக்குள்ள நிரப்பமான கூலிய கேமத்துடைய நாளில் உங்களுக்கு தருவேன் அதனால கண்ணியமான சகோதரர்களே நாங்க எங்களோட ஆகிரம்தான் அடிப்படை இதெல்லாம் போலி இதெல்லாம் ஒரு டிராமா இதெல்லாம் ஒரு வகையான நாடகம் இதெல்லாம் ஒரு வகையான ஏமாற்றம் இது எந்த சொந்த கருத்துக்கள் இல்ல நான் குரான் ஹதீஸ்ல சொல்லப்பட்ட கருத்தை தான் ஒரு சொல்றேன் இதெல்லாம் திடீரென்று இந்த அவ்வளவு தொடர்பும் இல்லாம போயிடும் திடீரென்று ஜும்மா ஓதிக் கொண்டிருக்கிறவராய் கேளும் ஜும்மா கேட்டுக் கொண்டிருக்கிறவராய் கேளு எத்தனை மவுத்துடைய செய்திகள் அப்படி நான் கேள்விப்பட்டுட்டோம் அவ்வளவு தொடர்பும் இல்லாம போயிடும் கொண்டாட்டி புள்ளையல் குடும்பம் சொந்தம் பந்தம் வியாபாரம் தொழில் அவ்வளவும் ஆட்சி அதிகாரங்கள் பட்டம் பதவிகள் எல்லாம் முடிஞ்சு அதனால அதுக்கு பின்னால நாங்களும் எங்கட அமலும் நாங்க ஹயாத்தோடு இருக்கக்கூடிய காலத்துல செஞ்ச நன்மைகள் தீமைகள் அதுக்குள்ள கூலிகள் தான் அந்த மௌத்தோடே ஆரம்பிக்கும் சக்கராத்திலே அல்லாஹ் காட்ட ஆரம்பிச்சிருவார் ரூஹ எடுக்க கொலே உடல் இந்த ரூஹ கலட்ட கொலே அல்லாஹு தால இவர் போற இடத்த அல்லாஹ் காட்டுவார் ஒரு ஹதீஸ் ரொம்ப தெளிவாயிருக்கு நல்ல மனிதராயிருந்தா அவரை பார்த்து சொல்லப்படும் يا ايتها النفس المطمئنه ارجعي الى ربك راضيه مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي ஏ நல்ல மனிதா அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்த மனிதா உண்ட ஆசையை விட உண்ட விருப்பத்தை விட அல்லாஹ்ட விருப்பத்துக்கு முதலிடம் கொடுத்தவன் நீ துன்யாவை விட ஆகிரத்துக்கு முதலிடம் கொடுத்தவன் அல்லாவுக்காக வாழ்ந்தவன் அமைதியான ரூஹே அல்லாவுக்கு வழிபட்ட ரூஹே ரப்பிதா நீ இப்ப ரோ நேரம் வந்துட்டு நீ போ நீ ரோ போறா எப்படி தெரியுமா அல்லாஹ் அல்ல ரப்ப உனைய கொண்டு சந்தோஷப்பட்ட நிலைமையில ரப்ப கொண்டே நீ ரப்ப திருப்தி படுத்திருக்கிறாய் ரொம்ப ஒன்று கொண்டு திருப்தி அடைஞ்சிருக்கிறாரு நீ அல்லாஹோட சந்தோஷம் அல்லாஹ் உனையோட சந்தோஷம் இந்த நிலமையில நீ நம்பிக்கிட்டப்போ அதோட வதுகுலி ஃபீலாதி வதுகுலி ஜன்னதி என்ன நல்ல மக்கள் போற இடம் சொர்க்கம் அந்த நல்ல மக்களோட போய்ட்டு நீ சேர்ந்துக்கோ என்னை மேலான சொர்க்கத்துக்கு போ உனைய கண்ணியப்படுத்த படுத்த உனைய சந்தோஷப்படுத்த உனைய திருப்தி படுத்துறதுக்கு நான் தயாரிச்சிக்கிற சொர்க்கம் எந்த கண்களும் கண்டில்ல யாரும் பார்த்தில்லை யாரும் கேட்டில் யாரும் யோசிச்சும் பார்த்தில்லை அப்படியாக அந்த ஏற்பாடு சொல்றேன் நீங்க அங்க போனா பாப்பீங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கம்

துன்பமே இல்லை அல்ல எல்லோருக்கும் தொஃபின் செய்யணும் முயற்சி செய்யணும் மேலான சகோதரர்களே சாக்ரிஃபைஸ் பண்ணி தியாகங்கள் செஞ்சு நர்சுக்கு மாத்தம் செஞ்சு உடலால பொருளால எல்லா அடிப்படையிலையும் தியாகங்கள் செஞ்சு அல்ல கிட்ட கொண்டே இருக்கணும் யாரும் திருப்தி அடையலை நாங்க இப்படி செஞ்சுக்கிறோம் அப்படி செஞ்சுக்கிறோம் இவ்வளவு பள்ளி கட்டிக்கிறோம் இவ்வளவு மதரசா இவ்வளவு அது இவ்வளவு நன்மையான காரியம் திருப்தி அடையல Ina mudibu kadeisi neeratla tanya ini. Rasulullah sallallahu alaihi wasallam mudibu payah diri kira. Nalla mudibu kerakya doa sendiri Husnul khatima. Allahumma inni asaluka. Allah merzukni ilmu tauhid wa amal alikhlas. wa husnul khatima. Nabi ya doa kerti kira nalla mudibu kerakya doa. Sahabah kal nalla mudimu mudibu kerakya doa kerti kira. Ibu Nabi mulai kah rahmatullahi alaihi wasallam. Periyar, orang tabiin dalam sendawan, முஹாரி ஷெரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறேன் அவர் சொல்றார் நான் முப்பது சஹாபாக்களை கண்டிருக்கிறேன் முப்பது சஹாபாக்களோட புலங்கி பழகி இருக்கிறேன் அந்த ஒவ்வொரு சஹாபியும் அவர் கிட்ட முனாபிக் தனம் நான் ஒரு முனாஃபிக்கோ என்று பயப்படக்கூடியவராய் நான் ஒரு முனாஃபிக்கோ தெரியாது இன்னைக்கு நாங்க மக்கியவங்களை தானே முனாஃபிக் என்றோம் அவன் முனாஃபிக் இவன் காபி அவன் அப்படி என்று தானே சொல்றோம் நாங்க சுத்தம் நாங்க சுத்தம் எல்லாம் குத்தம் சகாபாக்கிட்ட அப்படி இருக்கேன் இவ்வளவு வேலை செஞ்சோம் இவ்வளவு பாடுபட்டும் உத்தீனுக்கு உசுறு கொடுத்தும் மேலான கண்ணியமான சகோதரர்களே தன்னோட முடிவை பயப்படக்கூடியவங்களா இதுதான் அதனால பயந்து கொண்டே இருக்கணும் அல்லா கிட்ட மண்டாடிக்கொண்டே இருக்கணும் அழுது கொண்டே இருக்கணும் தனியா அலோல் தனி அலோல் தௌபா செஞ்சு தாரு அது அசல் அதல்ல அசல் தனித்தனிய ஒவ்வொருத்தரும் செஞ்ச பாவம் அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்க அவங்கள்ட ரகசியங்கள் அவங்க அவங்களுக்கு தெரியும் உள்நாட்டுல வெளிநாட்டுல செஞ்சதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரியும் நான் செஞ்ச பாவம் எனக்கு தான் தெரியும் மக்களுக்கு தெரியாது அவங்க யாரும் எனக்கு தௌபா சொல்லி தாரது அல்ல முறை ஏன் தௌபாவ நானே தான் செய்யும் கண்ணியமான சகோதரர்களே குரான்ல அல்லாஹ் அல்லா என்ன சொல்றான் என்றா எப்பயும் ரெடியாயிரங்க நாங்கள் உங்களை எந்த நேரத்துல அழைப்போமோ கூப்பிடுவோமோ தெரியாது நீங்கள் தயாரிப்போடே இருக்கீங்க நான் எப்பயும் சொல்ற கருத்து நான் நீங்களும் எந்த அளவு ரெடியா இருக்கணும் என்ற மவுத்துக்கு எனக்கிட்ட உங்களுக்கிட்ட மலக்குள் மௌத் நேரடியாக வந்து கேட்டா நான் தான் மலக்குள் மவுத் உங்களோட ரூஹ எடுக்க வந்திருக்கிறேன் நீங்க தயாரா என்று கேட்டா நான் நீங்களும் சொல்லோனும் தான் எதிர்பார்த்து இருக்கிறேன் இவ்வளவு நாளை என்ன நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது வருஷமா உங்களோட எதிர்பார்ப்பில் தான் நீங்க எப்ப வருவீங்கன்னு பார்த்துக்கொண்டு இருக்கிறேன் அப்படித்தான் நானு நீங்களும் ரெடியாகும் சும்மா பேச்சுக்கு சொல்லிட மௌத்து வருது அப்படி இப்படின்னு சும்மா எங்களோட பேச்சு புலக்கத்தில் என்னமோ சொல்லி இருக்கிறோம் பேச்சு அல்ல செயல்ல அக்கை கத்தலை நானு நீங்களும் தயாராக இருக்கிறோம் வழுத்து அந்த மா கத மத்திலே கதீன் வச்ச புல்லா அல்ல என்ன சொல்றான் நீங்க ஒவ்வொருவரும் ஒரு ஆகிரத்துக்கு என்னத்தை இங்க இருந்து கொண்டு அனுப்பி வச்சிருக்கிறீங்க அதை யோசிங்க இங்க வச்சுட்டு போறது அல்ல அனுப்பி வச்சதை யோசிங்க வச்சுட்டு போறது ஏதாவது எல்லாம் பங்கு போட்டுக் கொள்வாங்க கூட குறைய வச்சுட்டு போனா கூட குறைய சண்டை அதை சரியா ஹயாத்தோடு இருக்கக்குள்ளே சொத்துக்களை பிரிச்சு எங்க பிசினஸ் எங்க எல்லாத்தையும் முறையா செய்யாம போனா உள்ள அடிச்சு கொண்டு சாவுறாங்க எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமா போயிட்டாங்க கொடி கட்டி பறந்த ஆட்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அதனால் ஒவ்வொரு வாப்பா ஒவ்வொரு தகப்பனும் ஹயாத்தோட இக்கோ மௌத்துக்கு அதுதான் கருத்து எங்களோட வசியத் வசியத்தை பின்னால எப்படி நடக்கணும் என்ற வேலை வெட்டிகள் இந்த சொத்து இந்த காணி பூமி இந்த வியாபாரங்கள் எப்படி நடக்கணும் என்று எழுதப்பட்டு தலவாணிக்கு கீழே வைக்காம தூங்கவான சூழல் அப்படி அது சில வந்துடு இஸ்லாம் எவ்வளவு அழகான முறைகளை காட்டி தருவது சண்டை எங்க மௌத்துக்கு பின்னால கவர்ல நாங்க நிம்மதியா இருக்கோம் நிம்மதியா இருக்கோம் சண்டை பிடிக்கிறதுக்கு வழியை செஞ்சுட்டு போக கூடாது அடுத்தது நாங்க எப்படியா அந்த அமல்களை செய்யணுமே தான் ஏந்த உங்களோட மௌத்துக்கு பின்னாலும் எங்கட கபருக்கு வந்து கொண்டே இருக்கணும் அப்படியா அந்த அமல்களையும் நாங்க செஞ்சுட்டு போவோம் ஒன்றிக்கு எங்கட மௌத்தோட அமல் முடியுது கண்ண பொத்துரத்தோட நாங்க ஓதின குரான் நாங்க செஞ்ச திக்கு நாங்க கொடுத்த சதக்கா ஜக்காத் நாங்க செஞ்ச எல்லா அமலும்

அல்லாஹ் நான் அப்படி ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா அப்படி ஒரு பிசினஸ் இருக்கு பிசினஸ் என்ன வார்த்தையே அல்லாஹ் பாவிக்கிறார் நல்ல இத போல லாபம் எதுலயும் கிடைக்காதே அப்படியா கொண்ட ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா அதுதான் அல் அது லகும் আলা தजारत তুনஜீகு மின் அலீம் அந்த பிசினஸ் எப்படியாம அந்த பிசினஸ் என்ன சல்லியோட சம்பந்தப்பட்டதalle இந்த மெட்டீரியல்ஸோட சம்பந்தப்பட்டதalle இந்த துனியாவோட சம்பந்தப்பட்டது அல்ல சம்பந்தப்பட்டதல்ல சம்பந்தப்பட்ட பிசினஸ் நரக நெருப்புல நெருப்பு நோவினை கொடுக்கக்கூடிய வேதனையில் இருந்து பாதுகாக்கக்கூடிய நீங்க புத்திசாலிகளா இருந்தா நீங்க விளங்கக்கூடியவங்களா இருந்தா நீங்க நல்லா விளப்பம் உள்ளவங்களா இருந்தா இதை விளங்கிக்கோங்க அவங்க தான் விளங்குவாங்க என்றா நல்லா துனியா விளங்கிக்கிறான் ஆகிரத்தை விளங்காத புத்திசாலி இல்ல துனியாவோட எல்லாம் தெரியும் அவருக்கு தெரியாத ஒன்று இல்ல அவரோட பேசி தப்பே இல்ல அப்படி பேச்சாளிகளும் அப்படி அறிவாளிகளும் இருப்பாங்க ஒன்றும் வேலை இல்லாத புத்திசாலி யார் என்றா அல்லாஹ் விளங்கி இருக்கிறார் ஆகத்தை விளங்கியிருக்கிறார் சொற்கள் நலகத்தை இருக்கிறார் நன்மை தீமையை விளங்கி விளங்கி இருக்கிறார் ஹலால் ஹராத்த இருக்கிறார் அந்த அடிப்படையில வாழ்றார் விளங்கி மட்டுமீந்தும் போது அது முஸ்லிம்ஸ் எத்தனையோ பேர் புக்ஸ் எழுதிகள் எழுதிக்கிறார் ஹதீஸ் கிதாபுகள் எழுதியிருக்கிறார் ஆனா அவர் களிமா சொல்ல அதனால இஸ்லாத்துடைய நாலேஜ் இன்றைக்கு எல்லார்கிட்டையும் இருக்குது மறக்கத்தான் இருக்குது வெறும் நாலேஜ் ஆல அந்த சொர்க்கம் போக கிடைக்க அப்ப நான் போன் சொர்க்கத்துக்கு போயிட்டோம் போன்ல எல்லாமே குரான் ஹதீஸ் பிக்கு சட்டா எல்லாமே எல்லா பத்துவாவும் இது அதனால அமல் தான் தேவை செயல்ல வர வேண்டியது தக்குவாவத்தான் நல்லா குரான் சொல்றாங்க அதனால கண்ணியமான சொல்லி அது என்ன பிசினஸ் தெரியுமா நீங்க அல்லாவையும் ரசூலையும் ஈமான் கொள்ளணும் முதலாவது ஈமான் முதலாவது ஈமான் இல்லாம ஒன்றுமில்லை அல்லாஹ் ரசூலை இம்மான் கொள்ளோணும் அடுத்தது என்னன்னா வத்ரூஜா இது உணவு சபீரில்லா அல்லாஹுடைய களிமா அல்லாவுடைய இந்த மார்க்கம் இந்த தீன் இந்த உலகத்துல மேலோங்குவதற்கு உங்களோட உடல் உங்களோட பொருள் அல்லாஹ் உங்களுக்கு தந்த வசதி வாய்ப்புகள் அல்லாஹ உங்களுக்கு தந்த ஹெல்த் ஹெல்த் என்றோமே இந்த உடலும் பொருளும் நேர காலங்களில் அல்லாவுடைய தீன் இந்த உலகத்துல மேலோங்குறத்துக்கு நீங்க செலவழிக்கணும் இதுதான் ஆக சிறந்த பிஸ்னஸ் அதுலேயும் கண்ணியமான சகோதரர்களே கண்ணியமான நபி சொல்லா அலிஸ்லம் சொன்னாங்க உங்களையே காரணமாக வச்சு ஒருத்தருக்கு ஹிதாயத்தை கொடுத்தா அதே உங்களோட சொர்க்கத்துக்கு போதுமேடா நாங்கள் இன்றைக்கு நிறைய நான் முஸ்லீம்ஸோடு தான் பழகிறோம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மில்லியன் எங்களோட நாட்டில் மக்கள் இருக்கிறாங்க முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க எங்களோட கொடுக்கல் வாங்கல் எங்களோட பல உறது நாங்கள் வேலைக்கு வச்சிருக்கிறோம் எங்களோட பேக்டரி எங்களோட கார்மெண்ட் எங்கட அங்கே இங்க கடையில ஷாப்ல எல்லாம் அவங்களோட தான் நிறைய நாங்க தொடர்பு வச்சுக்கிறோம் அந்த மக்களை வச்சு நாலு பணத்தை சம்பாதிக்கிறோம் அவங்கள வச்சு நாங்க திண்டு குடிச்சு நல்லா இருக்கிறோம் அலமதுல்லா கிராமத்துல அல்லா கேட்பான் அவனும் ஏண்ட அடியா நீயும் அடியா அவனும் அவனு அடியா நீயும் அடியா அவனை படைச்சவன் நான் உனைய படைச்சவன் தான் நீ என்னைய விளங்கி வச்சிருந்தாய் உனக்கு என்னைய தெரியும் அதனால என்னைய வணங்கினாய் நம்பினாய் அவனுக்கு என்ன தெரியா அவனுக்கு என்ன தெரியாது அவன் ரப் என்று நினைச்சு கொண்டு யாரையோ வணங்கிக் கொண்டிருந்தான் ஆனா உனக்கு தெரியும் அவன் செய் அவன் வழிகேட்டில் இருக்கிறான் அவன் சிறுக்கில் குவரில் இருக்கிறான் அவன் இந்த நிலைமையில மௌத்தான நிரந்தரமான நரகத்துக்கு போவான் உனக்கு நல்லா தெரியும் நீ பயன் கேட்டிருக்கிறாய் குரான் படிச்சிருக்கிறாய் இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டும் நீ ஏன் அவருக்கு சொல்ல இல்லை என்று ஒரு கேள்வி கேட்பான் எங்களுக்கு யாரையும் போர்ஸ் பண்ணி இஸ்லாத்துக்கு எடுக்கலாம் சல்லி கொடுத்து இஸ்லாத்துக்கு எடுக்க அப்படி எல்லாம் இஸ்லாம் சொல்ல இல்லை ஆனா விளங்கப்படுத்துறது எக்ஸ்பிளைன் பண்றது அவருக்கு அல்லா என்றா யார் உனைய படைச்சவன் யார் இத மாதிரி ஒரு விரல முழு உலகம் கொண்டு சேர்ந்து படைக்கணுமா கேளுங்களே கேள்வி உண்டு இன்றைக்கு எவ்வளவு சயின்டிஸ்ட் எவ்வளவு என்னென்னமோ டெக்னாலஜி அங்க இங்க எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க இத மாதிரி ஒரு விரலை கேளுமா இத மாதிரி இதே மாதிரி ஒரு கண்ணை கேளுமா ஒரு எலும்பை எறும்ப உருவாக்கணுமா அப்ப இதை உருவாக்கணும்னு ஒத்த நீக்கிறாங்க இதை உருவாக்கினோம் அவன் யார் அவன் சொல்ற நாட்ட அவனை உண்டாக்கினேன் உலகத்துல எந்த கடவுளும் சொல்ல இல்ல எந்த ஆண்டவனும் சொல்ல இல்ல எந்த தெய்வமும் சொல்ல இல்ல சொன்னவன் அல்லா மட்டும்தான் புத்த பெருமான் சொல்லவும் இல்ல ஜீசஸ் ஈசா அலி இஸ்லாம் நாங்க சொல்ற ஈசா அலி இஸ்லாம் அவங்க சொல்றது அவங்க சொல்றாங்க காட் என்றாங்க அல்லது சன் ஆஃப் காட் என்றாங்க காட் என்றா காட கொள்ளேனுமா காடுக்கு ஆணி அடிக்கேனுமா சன் ஆஃப் காட் என்றா பார்த்து புத்திக்கு படுவதே இல்லை நாலு கேள்வி கேட்டாலே ஒரு வேண்டிய கேளுங்க எல்லாத்துக்கும் தெளிவான மார்க்கம் இந்த உலகத்தை அல்லா தெளிவா விளங்க போனேன் ஒவ்வொரு மனிதனையும் இவன் ஆரம்பம் என்ன இவன் எப்படி உண்டாவினான் இந்த மரம் இந்த சொல்ல ஆரம்பத்தை எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை நாங்கத்தை இந்த மரமட்டைகளை முளைக்க வச்சு சாப்பாடுகளே பழங்கள் வரக்கறிகளை உருவாக்கி உங்களுக்கு சாப்பிட தந்து அதை ரத்தமாக்கி அந்த ரத்தத்தை இந்திரியமாக மாற்றி உங்களோட உங்கள் மூலம் உங்களோட மனைவியுடைய கற்பறையில தங்க வச்சு அதை ரத்த கட்டியாக்கி அதை சரக்கட்டி ஆக்கி அதை எலும்புகளாக மாற்றி அந்த எலும்புக்கு மேலான சதைகளை உருவாக்கி அதுக்கு உயிரை கொடுத்து சாய்டுற வயிற்றில் வச்சு பாதுகாத்து மூணு இருள்கள் மூணு இருட்டுக்கு பின்னால உங்களை உருவாக்கினோம் அப்படின்னு சொல்கிறாள் ஹல்கன் தான் அது ஹல்கையும் மூணு இருட்டுக்கு பின்னால தான் உங்களோட உங்களோட பௌத்துக்குள்ளே வயிற்றுக்குள்ளே நாம் ஒளைய தயாரித்தோம் கிட்னி கொடல் ஈரல் எல்லாத்தையும் இருட்டில் செய்யலுமா அந்த வேலை புத்தி மூளை குறைப்படுறதுக்கு தான் விலங்க இந்த புதானுடைய ஆயத்துல கொஞ்சம் லேசா விளங்கி உங்களோட கூட்டாளிமாரோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வேலை செய்கிறவங்களோட உங்களுக்கு விளங்கப்படுத்த இல்லாட்டி யாராவது ஒரு ஆலிம கொண்டாந்து சிங்கள வேண்டாம் சிங்களத்துல என்ன பாசையிலயோ கொஞ்சம் விளங்கப்படுத்தினா உட கடமை நீங்கும் உட பொறுப்பு நீங்கிடும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளாது அல்ல நாடினா ஏற்றுக்கொள்வார் இல்லாட்டி இல்லை பிரச்சனை இல்லை அதனால மேலான சோழலே இது ஒரு முக்கியமான வேலை இந்த தீனை பாதுகாக்கணும் இந்த தீனை எல்லாருக்கும் போயிட்டு சேரணும் எல்லா மக்களும் நாங்க இந்த நாட்டு மக்களுக்கு சொல்றோம் அரசியல்வாதிகளுக்கு சொல்றோம் அரசியல் தலைவர்களுக்கு சொல்றோம் எங்களுக்கு ஆட்சி தேவை எங்களுக்கு நாட பிரிச்சு தாங்க கேட்க இல்லை எங்களுக்கு அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க எங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை நாங்க முஸ்லீம்கள் எங்களுக்கு இஸ்லாம் அழகான ஒரு வழியை காட்டி தந்திருக்கி நாங்க ஒரு நல்ல முஸ்லிமா வாழ்றதுக்கு மட்டும் எங்களை பாட்டில் விட்டீங்கன்னா போதும் அவளைத்தான் நீங்க செய்யும் நாங்க நாலு பணத்தை அலால சம்பாரிச்சு திண்டு குடிச்சு ஈமான் இஸ்லாத்தோட வாழணும் அதுக்கு மட்டும் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தான் வேறொண்டு எங்களுக்கு தேவை எங்கள்ட தங்குற இடம் சொர்க்கம் எங்கட உண்மையான வீடு அங்க எங்கட உண்மையான காணி பூமி அங்க அங்கத்தான் நாங்கள் போறோம் இதுதான் இல்லை அதனால கண்ணியமான சகோதரர்களே எங்களுக்கு ஆளை கூட்டணும் ஜனத்தொகையை கூட்டணும் முஸ்லீம்களை கூட்டணும் நாட்டை பிடிக்கணும் ஆட்சி எடுக்கணும் அறவே இல்லை அறவே அப்படி எங்கட நோக்கங்கள் இல்ல அப்படி ஒரு தேவையும் இல்ல எங்களுக்கு ஈமான் இஸ்லாத்தோட எங்க இருந்தாலும் வாழ்ந்து களிமாவோட மவுத்தாவிடும் அவ்வளவுதான் எங்களுக்கு அதனால அல்லாஹ் கிருப்ப செய்வான் கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹு தால எங்கட வாழ்க்கையில மிஞ்சிரிக்க கூடிய காலங்களை நல்ல காரியங்கள்ல கழிக்க அல்லாஹ் எங்களுக்கு தோப்பி செய்வானா யா அல்லா எங்களால் இதுவரைக்கும் நடந்த குற்ற குறைகள் எல்லாம் மன்னிப்பாயா நீ விரும்பக்கூடிய காரியங்களை எங்களை நேர காலத்தை கழிக்க தோஃ செய்வாயா எங்கள பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா எங்கட தாய் தந்தையர்கள் குடும்பத்துல மௌத்தானவர்கள் அவங்களோட கபறுகளை சொர்க்கத்துடைய பூஜை ஆக்கி வைப்பாயா எங்களோட பிள்ளைகளை சாலைகான தக்குவாவுடைய பிள்ளைகள் ஆக்கி வைப்பாயா பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு அறிவு ஓதல் மார்க்கத்தை நீ கொடுத்தருள்வாயா நல்ல ஒழுக்க மார்க்கம் உள்ள பிள்ளைகள் ஆக்கி வைப்பாயா எங்கள ஊடக தொழில் வியாபாரங்களை மறக்க செய்வாயா யா லா பலஸ்தீனுடைய நிலைமையை சீராக்கி வைப்பாயாக யா ல்லா உன்னை தவிர வேற ரப் இல்லையா அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்ய உன்னை தவிர வேற யாரும் இல்லையா அல்லாஹ் உண்ட தனிப்பட்ட கொதரத்தை கொண்டு அவர்களுக்கு நீ உதவி செய்வாயா உண்ட கொதரத்தை நீ அவர்களுக்கு காட்டுவாயா யாழ்லா எங்களுடைய கடைசி முடிவை கலிமாவோடு ஆக்கி வைப்பாயாக வா ஆனா அனில் ஆலமீன்